யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, திருகோணமலை, யாழ்ப்பாணம் தெல்லிப்பழை, Zimbabwe, பிரித்தானியா லண்டன், Rugby, Birmingham ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுபத்ரா பாலசுப்பிரமணியம் அவர்கள் 25-08-2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான Dr.பரராஜசிங்கம் ஜெயராணி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான சண்முகம்பிள்ளை ராசம்மா தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், Dr. T S பாலசுப்பிரமணியம் அவர்களின் அன்பு மனைவியும், Dr.Balini, சுபத்தினி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், பரந்தாமன், விமலேஸ்வரன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், சுசீலா, காலம் சென்ற ஜெயதேவன், சாந்திகுமார், சுலோச்சனா, சுலேகா ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற ஆனந்தகுமாரசாமி, வனஜா, ஸ்ரீஸ்காந்தா, உதயானந்தன் ஆகியோரின் பாசமிகு மைத்துனியும், ஜெகதீஸ்வரி, விமலேஸ்வரன், காலம் சென்று ஸ்ரீஸ்கந்தராஜா ஆகியோரின் அன்பு மைத்துனியும், அமாரா, அன்யா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.